ஏறுமயிலேறி விளையாடும் முகம் ஒன்று,
ஈசனுடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்று,
கூறுமடியார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்று,
குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று,
மாறுபடை சூரரை வதைத்த முகம் ஒன்று,
வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்று,
ஆறு முகமான பொருள் நீ அருள வேண்டும்.
ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமானே.
ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமானே. வெற்றிவேல் முருகனுக்கு கிருஷ்ணா.
அரோகரா. ராதே கிருஷ்ணா.
Usha Mami Bajans மூலம் உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். இதுக்கு முன்றைய பதிவு வந்து வயலூரில் வேல்மாறல் ஒரு குழந்தை அங்கே படித்ததுக்கு வந்து வேல் கொடுத்ததுன்னு சொல்லி ஒரு பதிவு போட்டிருந்தேன். அது வந்து எண்பத்தி ரெண்டாயிரம் வியூஸு கிட்டத்தட்ட வந்தது. ரொம்ப மகிழ்ச்சி. எத்தனையோ பேர் வந்து வேல்மாறல் போடுங்க மாமின்னு சொல்லி கேட்டால் எத்தனையோ பேர் போட்டிருக்கா வேல்மாறல். இருந்தாலும் எங்களுக்கெல்லாம் தெரிஞ்ச அளவுக்கு ராகம், நான் எப்போவுமே சொல்கிறதா ராகம் தாளம் ஞானம் அதெல்லாம் கிடையாது எங்களுக்கு. எங்களுக்கு தெரிஞ்சதே பக்தி ஒன்று தான். அந்த பக்தியின்படி நாங்கள் வந்து இந்த வேல்மாறலை உங்களுக்கு வந்து போட்டிருக்கோம், அர்ப்பணம் பண்ணியிருக்கோம், முருகனுக்கு சமர்ப்பணம் பண்ணியிருக்கோம். நீங்கள் அதையும் நன்னா கேட்டு எல்லா வளங்களையும் பெறணும்னு நாங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். எங்கள் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்துங்க, மற்றவாளுக்கும் எடுத்து சொல்லுங்க. தொடர்ந்து ஸ்லோகம் பதிவுகளெல்லாம் நிறைய போடணும்னு நாங்கள் ஒரு பிரதிஞ்ஞாவே வச்சுன்னு இருக்கோம். அடுத்தடுத்து உங்களுக்கு வந்து இந்திராட்சி ஸ்லோகம், அப்புறம் சுப்பிரமணிய புஜங்கம், அது மாதிரி நிறைய ஆன்மீக விஷயங்களை உங்களோட பகிர்ந்துக்கிறதுக்காக இருக்கோம். தொடர்ந்து எங்களுக்கு வந்து ஆதரவு தரணும்னு நாங்கள்லாம் கேட்டுக்கிறோம். வெற்றிவேல் முருகனுக்கே,
அரோகரா.
வீரவேல் முருகனுக்கே.
அரோகரா.
திருவாக்கும் செய்கருமம் கை கூட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரும் யானை முகத்தானை காதலால் கூப்புவர் தம் கை. கால் மாறியாடும் இறை கால் முளையாம் கந்தர் கை வேல் வகுப்பை கண்டு நூல் மாறி வரத் தொகுத்து நோய் பிழி பேய் சூனியம் எல்லாம் நூற வேண்டி வேல் மாறல் எனும் பேரால் வகுத்தருளி வள்ளிமலை மேதை வள்ளல் பால் மாறல் இன்றி உதவரிய எந்திர மந்திர ஜப பயன் மிக்காமே. வேலும் மயிலும் சேவலும் துணை.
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 வேலும் மயிலும் சேவலும் துணை. விழிக்கு துணை திருமென் மலர் பாதங்கள் மெய்மை கொன்றா மொழிக்கு துணை முருகா என்னும் நாமங்கள் முன்பு செய்த பழிக்கு துணை அவன் பன்னிரு தோளும் பயந்த தனி வழிக்கு துணை வடிவேலன் செங்கோடன் மயூரமுமே. வேலும் மயிலும் சேவலும் துணை. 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 திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன்மை நடத்து குகன் வேலே.
திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே.
பருத்த முளை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே.
திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன்மை நடத்து குகன் வேலே.
திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே.
சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருகிய மரத்தை நிலை காணும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை விருத்தன் என துளத்தில் உரை மயில் நடத்து குகன் வேலே.
தருக்கி நமன் ஒரு கவரி நெருக்கு மதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த ஈர் கழக்கு நிகராகும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென குலத்தில் உரை கருத்த மயில் வேலே.
நடத்து குகன் பனக்கை முக பட கரட மத தவள கஜ கடவுள் படத்திடும் நீ களத்து முளை தெரிக்க வரமாகும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென குலத்தில் உரை கருத்த மயில் நடத்து குகன் வேலே.
சினத்த உணரெதி தரண களத்தில் வெகு குறை தலைகள் சிரித்து இரு கடித்து விழி விழி தளர மோதும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென குலத்தில் உரை கருத்த மயில் நடத்து குகன் வேலே.
துதிக்கும் அடி அவர் ஒருவர் கெடுக்க இட நினைக்கின் அவர் குலத்தை முதல் அறக்கலை எனக்கு துணையாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனெனதுலத்தில் கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. தலத்தில் உள்ள கன தொகுதி கழிப்பின் உணவழைப்பதென மலர் கமல கரத்தின் முனை விதி கவலையாகும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென குலத்தில் உரை கருத்த மயில் நடத்து குகன் வேலே.
பழுத்த முது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவி புலவன் இசை குறுகி வரை குகை இடித்து வழி காணும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென குலத்தில் உரை கருத்த மயில் நடத்து குகன் வேலே.
திசை கிரியை முதற் குளிசன் அரத்த சிறை முளைத்ததென முகட்டினில் பறக்க அற விசை தவிர ஓடும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென குலத்தில் உரை கருத்த மயில் நடத்து குகன் வேலே.
சுடர் பருதி ஒளிப்ப நில ஒழுக்கு மதி அழிப்ப அலை அடக்கு தழல் ஒழிப்ப ஒளி ஒளி பிறவை வீசும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென குலத்தில் உரை கருத்த மயில் நடத்து குகன் வேலே.
தனித்து வழி நடக்கும் எனதிடத்தும் ஒரு வலத்தும் இரு புறத்தும் ஆறு கடுத்திரவு பகற்றுணையதாகும். திருத்தணியில்
உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென குலத்தில் உரை கருத்த மயில் நடத்து குகன் வேலே.
பசி தலகை மூசி தழுது முறைப்படுதல் ஒழித்த உணர் உர துதிர நின தசைகள் புஜிக்க அருள் நேரும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென குலத்தில் உரை கருத்த மயில் நடத்து குகன் வேலே.
திரைக்கடலை உடைத்து நிறை புனர்கடிய குடை துடையும் உடை படைய அடை துதிர நிறைத்து விளையாடும். திருத்தணியில்
உதித்தருளும் ஒரு தன்மலை விருத்தனென துளத்தில் உரை கருத்தன்மையில்
நடத்து குகன் வேலே.
சுரர்க்கும் முனிவர்க்கும் மகபதிக்கும் விதி தனக்கும் அரை தனக்கும் நர தமக்கும் ஒரு நீடு கண்வினை சாடும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை விருத்தனென குலத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. தலத்து வரும் அரக்கருடல் கொழுத்த வல பெருத்த குட சிவத்த தொடை என சிகையில் விருப்பமோடு சூடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை விருத்தனென குலத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. சுரக்கும் முனிவருக்கும் மகபதிக்கும் விதி தனக்கும் ஹர தனக்கும் நர தமக்கும் ஒரு இரு கண்வினை சாடும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை விருத்தனென துளத்தில் உரை கருத்த மயில் நடத்து குகன் வேலே.
ஸ்தலத்து வரும் அரக்கருடல் கொழுத்த வல பெருத்த குட சிவத்த தொடை என சிகையில் விருப்பமோடு சூடும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை விருத்தனென துளத்தில் உரை கருத்த மயில் நடத்து குகன் வேலே.
பசி தலகை முதி தழுது முறைப்படுதல் ஒழித்த உணர்வுணர் சுதிர தசைகள் புதிக்க அருள் நேரும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை விருத்தனென துளத்தில் உரை கருத்த மயில் நடத்து குகன் வேலே.
திரை கடலை உடைத்து நிறை புனல் கடிது உடை துளையும் உடை பழைய அடை துதிரம் நிறைத்து விளையாடும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை விருத்தனென துளத்தில் உரை கருத்த மயில் நடத்து குகன் வேலே.
குடகருதி ஒளி பணில ஒழுக்கு மதி ஒளி பாலை அடக்கு தழல் ஒளிப்ப ஒளி ஒளி பிறவை வீசும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை விருத்தனென துளத்தில் உரை கருத்த மயில் நடத்து குகன் வேலே.
தனித்து வழி நடக்கும் என விடத்தும் ஒரு வலத்தும் இரு புறத்தும் அரு கடுத்திரவு பகற்றுணையதாகும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை விருத்தனென துளத்தில் உரை கருத்த மயில் நடத்து குகன் வேலே.
பழுத்த முது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவி புலவன் இசை குறுகி வரை குகையை இழுத்து வழி காணும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை விருத்தனென துளத்தில் உரை கருத்த மயில் நடத்து குகன் வேலே.
திசை கிரியை முதற் குளிசன் அடுத்த சிறை முளை
உதைத்ததென முகட்டினிடை பறக்கார விசைத்ததிர ஓடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
துதிக்கும் அடியவர் ஒருவர் கையிட நினைக்கினவர் குலத்தை முதலாக கலையும்
எனக்கு துணையாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. தலத்தில் உள்ள கன தொகுதி கழுப்பின் உணவழைப்பதென மலர் கமல் கரத்தின் முனை விதி கவலையாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை விருத்தனென துளத்தில் உரை கருத்தன்மை நடத்து குகன் வேலே. பணக்கை முகப்பட கரட மத தவள கஜ கடவுள் பதத்திடும் நிக்காலத்து முறை தெரிக்க வரமாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை விருத்தனென துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. சினத்த உணரெதி தரண காலத்தில் வெகு குறை தலைகள் சிரித்து இரு கடித்து விழி விழி தளர மோதும். திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை விருத்தனென துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. சோழர்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கி எழு மரத்தை நிலை காணும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை விருத்தனென துளத்தில் உரை கருத்த மயில் நடத்து குகன் வேலே.
கருத்தினவன் ஒரு கவரி நெருக்கு மதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கழற்கு நிகராகும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை விருத்தனென துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பருத்த முளை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை விருத்தனென துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை விருத்தனென துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை விருத்தனென துளத்தில் உரை கருத்த மயில் நடத்து குகன் வேலே.
தருக்கி நமன் ஒரு கவரி நெருக்கு மதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கழற்கு நிகராகும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை விருத்தனென துளத்தில் உரை கருத்த மயில் நடத்து குகன் வேலே.
சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கி எழும் மரத்தை நிலை காணும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை விருத்தனென துளத்தில் உரை கருத்த மயில் நடத்து குகன் வேலே.
திரு தனியில் உதித்தருளும் ஒரு தன்மலை விருத்தனென துளத்தில் உரை கருத்த மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை விருத்தனென துளத்தில் உரை கருத்த மயில் நடத்து குகன் வேலே. பருத்த முளை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துளத்தில் உரை கருத்த மயில் நடத்து குகன் வேலே.
தளத்தில் உலகன தொகுதி கழுப்பின் முன வளைப்பதென மலர் கமல கரத்தின் முனை விதிர் கவலையாகும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துளத்தில் உரை கருத்த மயில் நடத்து குகன் வேலே.
துதிக்கும் அடியவர் ஒருவர் கெடுக்க இட நினைக்கினவர் குலத்தை முதல் அறக்கலையும் எனக்கோ துணையாகும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துளத்தில் உரை கருத்த மயில் நடத்து குகன் வேலே.
சினத்த உணரெடி தரண களத்தில் வெகு குறை தலைகள் சிரித்து இரு கடித்து விழி விழி தளர மோதும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துளத்தில் உரை கருத்த மயில் நடத்து குகன் வேலே.
பனக்கை முக பட கடக மத தவள கஜ கடவுள் படத்திடும் நீ களத்து முளை தெரிக்க வரமாகும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துளத்தில் உரை கருத்த மயில் நடத்து குகன் வேலே.
தனித்து வழி நடக்கும் என இடத்தும் ஒரு வலத்தும் இரு புறத்தும் அரு கடுத்திரவு பகற்றுணையதாகும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துளத்தில் உரை கருத்த மயில் நடத்து குகன் வேலே.
சுடப்பதறி ஒளி பணில ஒழுக்கு மதி ஒளிப்ப அலை அடக்கு கடல் ஒளிப்ப ஒளிர் ஒளி பிறவை வீசும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துளத்தில் உரை கருத்த மயில் நடத்து குகன் வேலே.
திசை கிரியை முதற் குளிசன் அடுத்த சிறை முளைத்ததென முகட்டினிடை பறக்க அறவிசை தவிர ஓடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துளத்தில் உரை கருத்த மயில் நடத்து குகன் வேலே.
பழுத்த முது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவி புலவன் இசை குறுகி வரை குகையை இடித்து வழி காணும்.
திருத்தணியில் உதித்தருளும்
ஒருத்தன் மலை விருத்தனெனதுளத்தில் உரை கருத்த மயில் நடத்து குகன் வேலே.
சலத்து வரும் அரக்கருடல் கொழுத்த வள பெருத்த குட சிவத்த தொடை என சிகையில் விருப்பமோடு சூடும்.
திருத்தணியில்
உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனெனதுளத்தில் உரை கருத்த மயில்
நடத்து குகன் வேலே.
சுரர்க்கும் முனிவரர்க்கும் அகபதிக்கும் விதி தனக்கும் ஹரி தனக்கும் நர தமக்கும் ஒரு இரு கண்வினை சாடும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனெனதுளத்தில் உரை கருத்த மயில் நடத்து குகன் வேலே.
திரை கடலை உடைத்து நிறை புனர்கடிது குழி துடையும் உடைப்படைய அடைத்துதிரம் நிறைத்து விளையாடும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை
விருத்தனெனதுளத்தில் உரை கருத்த மயில் நடத்து குகன் வேலே.
பசி தலகை முசி தழுது முறைப்படுதல் ஒழித்த உணர் உரத்துதிர நினைத்த செய்கள் புதிக்க அருள் நேரும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனெனதுளத்தில் உரை கருத்த மயில் நடத்து குகன் வேலே.
திரை கடலை உடைத்து நிறை புனர்கடிது குளித்துடையும் உடைப்படைய அடைத்துதிரம் நிறைத்து விளையாடும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனெனதுளத்தில் உரை கருத்த மயில் நடத்து குகன் வேலே.
பசி தலகை முசி தழுது முறைப்படுதல் ஒழித்த உணர் உரத்துதிர நினத்தசைகள் புதிக்க அருள் நேரும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனெனதுளத்தில் உரை கருத்த மயில் நடத்து குகன் வேலே.
சலத்து வரும் அறக்கருடல் கொழுத்த வளர் பெருத்த குட சிவத்த தொடை என சிகையில் விருப்பமொடு சூடும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனெனதுளத்தில் உரை கருத்த மயில் நடத்து குகன் வேலே.
சுரர்க்கும் முனிவரர்க்கும் அகபதிக்கும் விதி தனக்கும் ஹரி தனக்கும் நர தமக்கும் ஒரு இடுக்கண்வினை சாடும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனெனதுளத்தில் உரை கருத்த மயில் நடத்து குகன் வேலே.
திசை கிரியை முதற் புருஷன்
மறித்த சிறை முளைத்ததென முகத்தினிடை பறக்க அற விசை ததிர ஓடும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துளத்தில் உரை கருத்த மயில் நடத்து குகன் வேலே.
பழுத்த முது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவி புலவன் இசை குறுகி வரை குகையை இடித்து வழி காணும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துளத்தில் உரை கருத்த மயில் நடத்து குகன் வேலே.
தனித்து வழி நடக்கும் என திடத்தும் ஒரு வலத்தும் இரு புறத்தும் அது கடுத்திரவு பகற்றுணையதாகும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துளத்தில் உரை கருத்த மயில் நடத்து குகன் வேலே.
சுடக்கருதி ஒளிப்ப நில ஒழுக்கு மதி ஒளி தாழை அடக்குதழல் ஒளிப்ப ஒளி ஒளி பிறவை வீசும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துளத்தில் உரை கருத்த மயில் நடத்து குகன் வேலே.
சினத்த உணரெதி தரண களத்தில் வெகு குறை தலைகள் சிரித்து இரு கழுத்து விழி விழி தளர ஓதும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துளத்தில் உரை கருத்த மயில் நடத்து குகன் வேலே.
பனக்கை முக பட கடர மத கவள கஜ கடவுள் படைத்திடும் நீ களத்து முளை தெரிக்க வரமாகும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துளத்தில் உரை கருத்த மயில் நடத்து குகன் வேலே.
தளத்தில் உள்ள கன தொகுதி கழிப்பின் முன வழைப்பதென மலர் கமல கரத்தின் முனை விதி கவலையாகும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துளத்தில் உரை கருத்த மயில் நடத்து குகன் வேலே.
துதிக்கும் அடி அவர் ஒருவர் கெடுக்க இட நினைத்தினவர் குலத்தை முதல் அவர் கலையும்
துணையாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துளத்தில் உரை கருத்த மயில் நடத்து குகன் வேலே.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துளத்தில் உரை கருத்த மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துளத்தில் உரை கருத்த மயில் நடத்து குகன் வேலே. பருத்த முளை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துளத்தில் உரை கருத்த மயில் நடத்து குகன் வேலே.
தருக்கி நமன் ஒரு கவரை நெருக்கு மதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கழற்கு நிகராகும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துளத்தில் உரை கருத்த மயில் நடத்து குகன் வேலே.
சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருகி எழு மரத்த நிலை காணும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துளத்தில் உரை கருத்த மயில் நடத்து குகன் வேலே.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துளத்தில் உரை கருத்த மயில் நடத்து குகன் வேலே.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துளத்தில் உரை கருத்த மயில் நடத்து குகன் வேலே. நடத்து குகன் வேலே. நடத்து குகன் வேலே.
வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும்
மயிலும் சேவலும் துணை.
வெற்றிவேல் முருகனுக்கு
அரோகரா.
வீரவேல் முருகனுக்கு உருவாய் அருவாய் உலகாய் இலகாய்
அரோகரா. மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதிராய் விதியாய் குருவாய் வருவாய்
அருள்வாய் குகனே. இந்த வேல்மாறலை எல்லாரும் தினமும் படித்து நல்ல சௌபாக்கியங்களை எல்லாம் பெறணும்னு நான் கேட்டுக்கிறோம்.